மக்களவைத் தேர்தலில் OPS அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது குறித்து பாஜக மாநில தலைவர் Annamalai பேட்டியளித்துள்ளார்.
இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் அந்த முடிவு எடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கூட்டணி கட்சி நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாம் அக்கமடேட் பண்ணணும். அவங்களுடைய நம்ம பிரதானமானவர்கள், முதன்மையானவர்கள். சில இடத்துல பாரதிய ஜனதா கட்சி தான் நிற்கணும் தொண்டர்கள் விருப்பப்பட்டாலும் கூட அகில இந்திய தலைமை இதை கூட்டணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் எங்களுடைய கடமை தொண்டர்களுடைய விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் மேல கொடுக்க போறோம்.
சார், கூட்டணி கட்சிகள் சார்பா வேற யார்ட்டையும் OPS அணிகிட்ட யார்ட்டையாவது
தலைவர்கள் முடிவு செய்வார்கள்.
ஓபிஎஸ்
பேச்சுவார்த்தை?
அண்ணே, நான் வந்து எந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேரையும் இன்னைக்கு எடுக்க விரும்பலீங்கன்னா நீங்க பாப்பீங்க. நாளைக்கு வந்த பிறகு எல்லா செய்திகளும் உங்களுக்கு சொல்றேங்க.
பாஜக தரப்புல இருந்து ஓபிஎஸ் என்ன சந்திக்கலன்னு சொல்லப்படுது. பாஜக தரப்புல இருந்து சந்திக்கல, சின்னம்
அண்ணா, நான் எல்லாம் பேசுறேங்கன்னா வந்து பேசுறேங்க. தலைவர் வந்து வரலாம், வரும்,
7ஆம் தேதி 8ஆம் தேதிக்கு மேல வரும்னு சொல்லி இருக்கிறாங்க.
பேசுறேங்கண்ணா. அண்ணா நாளைக்கு பேசுறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.